தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாள் இல்லாமல் நடந்த கலந்தாய்வு கூட்டம் சர்ச்சையை கிளப்பும் புதிய சம்பவம் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக பல சர்ச்சைகள் சமீபத்தில் வெடித்து கொண்டே வருது. அதில் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய தூணாக பார்க்கப்படுகிற காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு விலக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அதற்கு காரணம் வெளியான ஒரு ஆடியோ தான். சீமான் அவர்கள் அவங்கள இழிவாக பேசிட்டாங்க, அதனால் அவங்க கட்சியை விட்டு போயிடுவாங்கன்னு பேசும்போது ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்வு அதை வெட்டி ஒட்டி இப்போ சீமான் எதிர்ப்பு தெரிவிப்பது போல் அந்த விஷயத்தை மாற்றியிருக்காங்க. மீண்டும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தியிருக்காங்க. இது எல்லாம் போக எப்பொழுதும் காளியம்மாள் அவர்கள் நான் கொள்கைக்காக வந்தவள், நான் இங்கே வந்ததற்கான அந்த காரணம் முடியலை, அது நடக்கிற வரைக்கும் நான் இருந்துகிட்டே தான் இருப்பேன், என்னை மொத்தமாக அவங்க வெளியே தூக்கி போட்டாலும் ஒழிய நான் இந்த விஷயம் கொள்கையிலேருந்து பின்வாங்க போகிறது கிடையாது, எனக்கு இதுதான் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதாவது ஒரு வகையில் காளியம்மாள் அவர்களை இங்கேருந்து துரத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் இந்த திராவிடர்கள் வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய உயர்மட்ட கலந்தாய்வு குழு கூட்டம் பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி அன்று நடைபெற்றிருந்தது. 29/9/2024 அன்னைக்கு காலை பார்த்திங்கன்னா சென்னையில் நடந்திருந்தது. அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது, அதற்கான பல நிகழ்வுகள் எல்லாமே வெளிவந்தது. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள் இருந்த அத்தனை புகைப்படங்களும் வரும்போது அதில் காளியம்மாள் இல்லை அப்படின்னு ஒரு சர்ச்சை கிளம்பியிருந்தது. அதற்கு செருப்படி கொடுக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியுடைய வெண்ணிலா தாயுமானவர்கள் காளியம்மாள் அங்கத்தாண்டா இருந்தாங்கங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒரு புகைப்படத்தில் இல்லை அப்படின்னா போதும், உடனே அவங்களுக்கு ஏதோ ஒரு தகராறுன்னு இட்டுக்கட்டி கதையை கிரியேட் பண்ணி விட்டு அவங்கள மொத்தமாக கட்சியை விட்டு விலக்கணுங்கிற அளவிற்கு இவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால் காளியம்மாளுக்கு உள்ள பவர் என்ன அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல உணர்ந்து கொண்டே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கட்சியை விட்டு தாவக்கூடிய அளவிற்கு மனநிலை கொண்டவர்களும் அவர்கள் கிடையாதுங்கிறது இந்த திராவிடர்கள் இந்த விஷயத்தின் மூலயமா தெளிவாக புரிஞ்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.